காளையின் காதலர்களே, வேலூர் மாவட்டத்துல அடுத்ததா நடக்க போற தரமான களம் எங்க எப்போ மத்த டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி தொடர்ந்து எருதுகட்டு அப்டேட்டை ஒண்ணுக்கு ஒண்ணு அப்டேட் பண்றேன். நம்ம காளையின் காதலன் கிறிஷை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டுல தாங்க 2/2/2026 திங்கட்கிழமை மாபெரும் எருதுகட்டு திருவிழா. பரிசு விவரம்னு பாத்தீங்கன்னா முதல் பரிசு பல்சர் 125 cc வச்சிருக்காங்க. கடைசி பரிசு 62வது பரிசு 4000 ரூபாய். நுழைய கட்டணம் 2500 ரூபாய். ஃபர்ஸ்ட் 3 பரிசு வண்டி வச்சு மொத்தம் 62 பரிசுகள் சிறப்பாகவும் வச்சு 2500 ரூபாய் நுழைய கட்டணம் மட்டுமே வாங்குற அணைக்கட்டு விழாக்குழுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அட்டை விவரம்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 165 அட்டைகள் போயிருக்கு. 250 அட்டைகளுக்குள்ளதான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மா பேட்ச் இல்ல. தெருவை பத்தி சொல்லணும்னா பேட்ச் இல்லைன்றதுனால அடியில வந்து மாடுகள் கசகம்ன்றதுனால நல்லா ஃப்ரீயாவே வந்து விட்டு கட்டியிருக்காங்க தடியை. அடியில இருந்து மாடு கிளப்புறதுக்கும் ஒரு 30 அடி கேப் நல்லா ஃப்ரீயாவே இருக்கு. தெருவும் வந்து சிறப்பா தடி கட்டி இருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் ரோடுன்றதுனால அதுக்கு மேல நாறு போட்டு அதுக்கு மேல வந்து மண்ணும் போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து தைரியமா மாடு போடலாம். மாடு எதுவும் வந்து தெருவில் வழுக்காது. வழி காமிக்கிற காளைகள் காலையில 7:30 மணிக்குள்ள வந்து வழி காமிச்சு முடிச்சிடணும். 8 மணிக்கு கரெக்டா விழா ஸ்டார்ட் ஆயிரும். 8 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வர மாடுகள்லாம் பேட்ச் இல்லைன்றதுனால இழுத்து இழுத்து டக்கு டக்குன்னு மாடு விட்டா மட்டும் அந்த டைமிங்குள்ள முடிக்க முடியும். அணைக்கட்டு தெருவோட லொகேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்ததா எந்த எருதுகட்டோட அப்டேட் வேணுன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.